Welcome to Aroma YouTube channel. YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் நம்மளோட சேனலில் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்பு, அதாவது மருத்துவம் அப்படின்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் அவங்கெல்லாம் வந்து அவங்களோட பசங்களுக்கு பேர பசங்களுக்கு ஒரு என்ன ஒரு கிடைக்கிற இலைகளை வச்சு மருத்துவம் பார்த்தார்களோ அதை நான் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே வந்து எங்கள் அப்பத்தா வந்து எங்களுக்கு செஞ்சது, நாங்கள் சாப்பிட்டது, அதை தான் நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இன்றைக்கி வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து நாம் வந்து நமக்கு உடம்பு சரியில்லைனாலோ நம்ம பசங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலோ, அதாவது ஒரு சும்மா சாதாரணமாக ஒரு வாமிட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபீவராக இருக்கட்டும், இல்லை ஒரு வயிறு வேதனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் நாம் உடனே வந்து ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போவோம். நமக்கு முடியலை அப்படின்னாலும் ஹாஸ்பிட்டல் தான் போவோம் இல்லையா? நமக்கு வந்து இன்றைக்கு காலம் அப்படி மாறிடுச்சு. நமக்கு வந்து அந்த மருத்துவம் வந்து தெரிஞ்சாலுமே அதோட இலைகள், அதற்கு தேவையான மருந்துகள் வந்து இப்போ நமக்கு கிடைக்கல இல்லையா? இப்போ வந்து நம்ம வந்து இப்போ நான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட எதை பற்றி சொல்ல போகிறேன்னாக்கா, இந்த ஆவாரம்பூ, இது வந்து இந்த ஆவாரம்பூ வந்து அந்த பட்டையிலேருந்து இலையிலேருந்து பூவு முட்டு இந்த மாதிரி அத்தனையுமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்களுக்கு சின்னதாக வந்து ஒரு வயிறு வலி வருது அப்படின்னா, அப்போ தான் எங்களுக்கு வயிற்று வலிக்குது அப்படின்னு சொன்னால் எங்கள் அப்பத்தா என்ன பண்ணும், உடனே போய் ஆவாரம் கொழுந்து, மாதுளம் கொழுந்து, கொய்யா கொழுந்து, வேப்பங்கொழுந்து, கொழுந்துன்னா அந்த அதோட முனியில் உள்ள சின்ன சின்னதாக இருக்கிற இலை, இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து சின்னதாக ஒரு மஞ்சள், இந்த விரலி மஞ்சள் எடுத்து அம்மியில் வச்சு அரைப்பாங்க. அரைச்சிட்டு சின்ன சின்னதாக உருட்டி எங்கள் எல்லாருக்குமே ஆளுக்கு ரெண்டு உருண்டை மூணு உருண்டை கொடுத்துருவாங்க. இதை வந்து போட்டு அப்படியே சின்னதாக இருக்கும், போட்டு தண்ணியை ஊற்றி முழுங்கிருங்க, சரியாக போயிடும்னுவாங்க. அதே மாதிரி நாங்கள் செய்வோம். கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும், ஒரு அரை மணி நேரத்தில் சரியாயிரும். அதுக்கப்புறம் அந்த மாதத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு நாள் கட்டாயமாக இந்த வேப்ப இலை இருக்கு இல்லையா, அதை வச்சு உரலில் வச்சு இடித்து அப்படியே தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டு, எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறோம், இப்போ ஒரு அஞ்சு பேர் இருக்கிறோம்னா அஞ்சு கிளாஸ் தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வேப்ப இலையை கொண்டு வந்து உரலில் போட்டு இடிப்பாங்க. அப்படியே அந்த தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு அந்த சக்கையெல்லாம் எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணி வச்சு இன்னொரு பாத்திரத்தில் அந்த துணியை போட்டு இந்த தண்ணியை வடிகட்டி ஆளுக்கு ஒரு கிளாஸ் காலையில் கொடுத்துருவாங்க. வேப்ப இலை கஷாயம், அதாவது வேப்ப இலை தண்ணி.
இதெல்லாம் இப்போ கூட இப்போ நாங்கள்லாம் வந்து ஊருக்கு போனோம் அப்படின்னா எங்களுடைய பசங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி எங்கள் அம்மாட்ட சொல்லி இது மாதிரி செஞ்சுதாங்கம்மா. ஏன்னா அது வந்து நம்மளே இடித்து செஞ்சு குடிக்க முடியாது. அது ஒரு மாதிரி இடிக்கும் போதெல்லாம் ஒரு மணம் வரும். வேப்ப இலை இல்லையா, கசப்பு தன்மை வாய்ந்தது இல்லையா? அப்போ நமக்கு வந்து அது குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி வரும். அதனால் இப்போ அடுத்தவங்க செஞ்சு கொடுத்தா நம்ம குடிச்சிடலாம். அப்போ அம்மாக்கிட்ட சொன்னோம்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வயிற்றுல வந்து சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு இந்த கீரை பூச்சி மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் இருந்தாக்க சரியாயிரும். அதுக்கப்புறம் இந்த சூடுனால வேக்காலம்னு சொல்லுவாங்கள்ல, வயிறு வெந்திருந்தா அந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மாதிரி மருந்துகள் சாப்பிட்றதுனால சரியாகும். அதே மாதிரி இந்த ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, இந்த பூவை வந்து நம்ம பறிச்சுக்கிட்டு வந்து அதோட கொஞ்சம் பாசி பருப்பும் ஊற வச்சுட்டு இந்த பூவையும் ரெண்டையும் ஒன்றா அம்மியில் வச்சு அரைச்சிட்டு நம்ம உடம்பெல்லாம் பூசி குளித்தோம் அப்படின்னம்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா இது பூசி வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பச்சை தண்ணியிலே குளிக்கலாம். குளித்தோம் அப்படின்னம்னா நம்ம உடம்பு வந்து எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலுமே அது சரியாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த தோல் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், சைனிங்காக ஆயிரும். திட்டு திட்டாக என்னையாவது கொஞ்சம் அரிச்சு அப்படியே சொரிஞ்சு அப்படியே சின்ன சின்னதாக ஒரு படைகள் மாதிரிலாம் இருந்தால் இது பூசி குளிக்கும்போது நாளடைவில் அது எல்லாமே மாறிடும். அதே மாதிரி அது செஞ்சும் எனக்கு வந்து இன்னுமே எனக்கு ரொம்பவே உடம்பு ஹீட்டாக இருக்குது, கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா செவந்துருது அப்படின்னு சொன்னால் அந்த பூவை கொண்டு வந்து நல்லா வந்து வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு வெள்ளை துணியில் வச்சு இந்த கண்ணுல எல்லாம் ஒத்தடம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த கண் வந்து சிகப்பாக இருக்கிறது மாறிடும். அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சும் என்னுடைய உடம்பு வந்து இன்னுமே சூடு குறையலை அப்படின்னா இந்த ஆவாரம் பூவை வந்து பாசிப்பருப்போடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிடும்போது உடம்புல உள்ள ஹீட்டு வந்து சரியாயிரும். அதுக்கப்புறம் அந்த சுகர் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி சுகர் பேஷண்ட்டெல்லாம் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த ஆவாரம் பூ வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இந்த ஆவாரம் பூவு, அதோட பட்டை, அதுக்கப்புறம் பனங்கல்கண்டு, வால் மிளகு இருக்கு இல்லையா அது கொஞ்சம், அதுக்கப்புறம் பனங்கல்கண்டு, ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு பட்டு போல் அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கணும். காய்ச்சிட்டு அதை வடிகட்டி பாகு மாதிரி காய்ச்சிக்கணும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு அது கூட பால் ஒரு கிளாஸ் சேர்த்து குடிக்கலாம். இல்லை என்னால் வந்து இத்தனையும் சேர்த்து எல்லா நாளும் செய்ய முடியலை, இப்போ நான் வந்து வெளியூருக்கு போகிறேன், அங்கே போய் இருக்கும்போது இப்போ நான் அங்கே தங்கி இருந்து வேலை பார்க்குறேன், இப்போ எனக்கு இதெல்லாம் வந்து ஒன்று சேர்த்து எனக்கு அங்கே வந்து செஞ்சு காய்ச்சி சாப்பிட்றதுங்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு நாம் நினச்சா இந்த ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, அந்த பூவு மொட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஆவாரம் பூ வந்து கொலை கொலையாக இருக்கும். அப்படியே ஒடிச்சு கொண்டு வந்து அந்த இதெல்லாம் பிச்சுட்டு அதில் பூச்சிலாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா வெயிலில் வந்து உலர்த்தி எடுத்துக்கணும். நல்லா வந்து காஞ்சு, அதாவது இடித்தா மாவு மாதிரி வர மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துட்டு உரலில் போட்டு நல்லா இடிக்கணும். அப்படி இப்போல்லாம் உரல் இல்லையா, மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறோங்க. அடிச்சுட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து ஒரு டப்பாவில் வச்சு பார்சல் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம எங்கே போகணுமோ அங்கே கொண்டு வச்சுக்கலாம். காலையில் எந்திரிச்சோடனே ஒரு ஸ்பூனு வெது வெதுப்பான தண்ணியிலையும் குடிக்கலாம், இல்லை பச்சை தண்ணியிலையும் குடிக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் ஒரு ஸ்பூனு. இந்த சுகர் பேஷண்ட்டு வந்து கண்டிப்பாக அந்த சுகர் வந்து நம்ம கட்டுக்குள்ளே இருக்கும். அதாவது ரொம்ப அதிகமாகுது, என்னால் எதையுமே சாப்பிட முடியலை, நான் ஆசைப்பட்டதை சாப்பிட முடியலை, எனக்கு பயமாக இருக்குது, ஏன்னா நான் வந்து சுகர் பேஷண்ட்டு, இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது எனக்கு வந்து இன்னும் சுகர் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு பயந்துக்கிட்டு சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உள்ள நபர்கள் வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஆவாரம் பூவை வந்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ஆவாரம் பூவு, பட்டை, ஏலக்காய், பனங்கற்கண்டு, வால் மிளகு இதெல்லாம் போட்டு அடித்தும் இதாவது வந்து இது வீட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு பக்கத்தில் கிடச்சிச்சு அப்படின்னா இதையெல்லாம் கொண்டு வந்து அரைச்சி காய்ச்சி வடிகட்டி அதே மாதிரி பால் ஒரு கிளாஸ் ஊற்றி சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து உடம்பு வந்து நல்லா தெம்பாக இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கலாம். அதாவது எப்போ பாரு எனக்கு வந்து சுறுசுறுப்பு இல்லை, ஒரு சோம்பலாகவே இருக்குது, உடம்புல வந்து சத்து இல்லை, அதனால் வந்து எனக்கு வந்து எப்போ பாரு ரொம்ப சோம்பேறியாக இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கலாம் இந்த மாதிரி சாப்பிட்டு வரும்போது. அதே மாதிரி இந்த சுகரும் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நம்ம கண்ட்ரோலுக்கு வரும். அப்போ இந்த ஆவாரம் பூவினால் இத்தனை வந்து மனுஷனுக்கு தேவைப்படுற அத்தனையுமே இந்த ஆவாரம் பூவு செடிக்குள்ளே இருக்குது. இந்த ஆவாரம் பூவை நாம் எங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக விடாதீங்க, கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்து நமக்கு என்ன தேவையோ நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்லாமோ, இல்லை நான் வந்து பொடியை பொடி செஞ்சு ஒரு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டுக்கிறேனாலோ, இல்லை அரைச்சி நான் உடம்புல தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஓகேவா? ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.